அதாவது அடிப்படை அதாவது அடியிலே வைத்திருந்தோம்னா உள்ளத்தில் இயல்பாக அல்லா வச்சுருந்த அமானிதத்தை அது படித்து வாரதல்ல அமானித தன்மை என்பது படித்து வாரதல்ல இயல்பில் வராது படிக்காத மக்களும் அமானியத்தில் நல்லா இருக்கிற துணை மக்கள் ஒன்றுமே தெரியாது ஆனால் எடுத்ததை சரியாக கொடுக்கணும் அப்படின்ற அந்த மாநிலத்தில் சரியாக இருப்பாங்க அதான் ஜதரி குரூபிர் ரிஜால் அது அசில் உள்ளது மனிதனோட இயல்போட கலந்தது சும் அலிபூமினல் குர்ஆன் பின்னர் குர்ஆனிலிருந்து படித்தார்கள் சும்மா அலிமோமின சுண்ணா சுண்ணாலேருந்து படித்தாங்க இப்போ சுண்ணாவும் குர்ஆனும் அமானிதத்தை பற்றி வலியுறுத்துவதுனால் இந்த அசல் தன்மை என்ன செய்யும் வளரும் இயல்பட உள்ளது என்ன செய்யும் குர்வான் சுன்னால் செய்கிறது அதுதான் நல்ல குணங்கள் விஷயத்தில் என்ன புரிஞ்சுக்கொள்ளணுன்னா உலகமே நல்ல குணத்தை விரும்பும் கெட்ட குணத்தை தடுக்கும் குர்வான் சுண்ணாவும் என்ன செய்வோம் நல்ல குணத்தை வளர்க்கும் அது படிக்காது வளராது அதுதான் விஷயம் இப்போ அமானிதத் தன்மையை குர்வான் சுன்னா என்ன செய்து வளர்க்கிறது

எடுத்து விடுவான் ஃப துக்பல் உல் மின் கல்வி அப்படின்னு என்ன ஒரு மனிதன் அல்லாஹூத்தால அமானித தன்மை ஒரு மனிதனுக்கு கொடுத்திருந்தா அதை குருவான் சொன்னாவுடைய முக்கியத்துவம் அதுக்கு தெரிஞ்சு வளர்த்துக்கண்டாண்டா அதை பற்றி பேணி நடக்கும் வரைக்கும் அதெல்லாம் வளர்த்துக்கண்டே வருவான் அதை பேணாமல் அதுக்கு முரம்பட்டு நடக்க நடக்க அதை குறைச்சிக்கண்டே வருவான் இது எப்போ கைப்பற்றப்படும் அல்லா ஒரு சூசலாம் சொல்கிறாங்கண்டா தூக்கத்தில் தூங்குகிற நேரத்தில் அந்த தன்மை அடுத்த நாள் விடிகிற நேரத்தில் நேற்றை விட குறைந்த அமானிதம் உள்ளவனாக அப்படியே குறைஞ்சி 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 போய் ஒரு தூக்கம் தூங்குவான் அதான் இறுதி அதாவது அமாநிதம் கைப்பற்றப்பட்ட இறுதி நாள் உள்ளத்துலேருந்து அமாநிதமே போய்க்கும் டோட்டலா மோசடி உள்ளவனா என்ன செஞ்சுருவா மாறிடுவான் இப்படித்தான் தான் அமானிதம் என்ன செய்யும் உயர்த்தப்படும் அது எப்படி ஆகிருமன்னா ஃபைவ் அவர் மிஸ்ல அசரில் வக்கதி பின்னர் வக் வக்கத் சின்ன காஃப் பின்னர் அவனுடைய அசர் அவனுடைய உள்ளத்தில் எப்படி இருக்கும் தெரியுமா ஒரு காயம் ஏற்பட்டால் ஒரு சூடு காயம் பட்டால் எப்படி ஒரு அடையாளம் இருக்கும் அது மாதிரி ஒரு அடையாளம் அவனுக்கு என்ன செய்யும் அவனுடைய கல்பலை இருக்கும் சும்மா ஏனாமுன்னு பின்னர் ஒரு தூக்கம் தூங்குவான் பாருங்க எப்படி குறைக்கப்படுறத சொல்றாங்க எப்படி இருக்குன்னு தெரியுமா அவன் வந்து தூங்குவான் அடுத்த நாள் குறையும் அமானித நடைமுறை படுத்தாட்டி குறையும் என்ன நடக்கும் தெரியுமே அவனுடைய உள்ள இந்த அடையாளம் எப்படி இருக்கா மிஸ்லல் மஜல் மஜல் என்று சொன்னால் நம்ம பொக்களம் என்று சொல்லுவோம் நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியும் அதாவது ஒரு வேலையெல்லாம் செஞ்சவரை அப்படி வருமே சாதாரணமாக அந்த வேலை செஞ்சதுனால ஏற்படக்கூடிய அந்த அடையாளம் இருக்குது

அந்த இடத்துல வீங்கிருந்து செஞ்சிருது வீங்கி விடுகிறது பெரிதாக வந்திருப்பதை நீ காணுவீங்க அதை உடச்சிங்கன்னா எதுவுமே இருக்காது இது மாதிரி அமானிதம் மாறிவிடும் உங்களோட உள்ளத்துல இது இருக்கலாம் இருக்கலாம் உள்ளம் வந்து பல கோடி பிரித்து அந்த அடையாளம் யதார்த்தமாகவும் இருக்கலாம் இல்லை என்று என்ன அது சாதாரணமாக இயல்பு அந்த அடையாளத்தை மனிதன் எல்லா விஷயத்தையும் பெருக்கி பார்க்கக்கூடிய ஆற்றலுக்கு வந்துட்டான்னு அர்த்தம் அல்ல இப்போ பெஸ்ட் லெவல் பிறகு தான் செய்யலாம் அது வரலாம் அப்ப அடையாளம் அப்படி இருக்கும் இப்போ என்னன்னு சொன்னா இப்ப அமானிதம் முடிஞ்சுதா அமானிதம் அப்படி இருக்கேன் அமானிதை பத்தி இருப்பாங்க அதான் அது பொக்கல மாதிரி இருக்கும் எல்லாரும் அமானிதம் பேசிக்காங்க மக்கள் வியாபாரம் செய்வாங்களா எவரும் அமானதத்தை நிறைவேற்றுவதை நீங்கள் காண மாட்டீர்கள் ஆனால் எல்லாரும் அமானியத்தை பேசிக்காங்க அமானியத்தை பிசினஸ் கொடுக்குறோன்னு என்ன செய்யறாங்க பாருங்க மிக முக்கியம் விவாபாரத்தில் அமானித நான் டேட் குடுத்திக்கிறேன் ஏன் இவனை காப்பாத்திக்கல அவனு மனசுல நினச்சிக்கொள்வான் என்ன நானும் தான் இன்னொத்த டேட் கொடுத்திக்கிறேன் இப்படியே ஒத்தனுக்கு ஒத்தன் பேசுகிறது அமானிதம் ஆனால் பிஸ்னஸில் நம்பி கழுத்துவான் நம்பி தான் எடுப்பான் அவன் அதோடு அவன் முடிச்சிது இவன் ஜக்காத்து கொடுக்குறான் வேறவா மக்களுக்கு சக்காத்து கொடுக்குறான் மக்களை டெவலப் பண்ணு இங்கே ஒத்தனை போட்டுட்டு இங்கே ஒத்தனை கீழே முடிச்சுட்டு அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா பல எக்காது அது யுத்தில் அமானா அமானியத்தை நிறைவேற்றுவதை நீங்கள் காண மாட்டீங்க ஃபை உக்கால் கடைசியில் எப்படி ஆகும் அந்த கதை இன்ன ஃபி இன்ன ஃபி பனி ஃபுலானின் ரஜுலன் அமீனன் இங்க போனீங்கன்னா ஒரு நேர்மையான ஒரு மனிதர் கேள்விப்படுது அந்த காலமா தெரியாது என்ன இங்க போனீங்கன்னா அவர் மிகவும் நேர்மை உள்ளவர் இவர் நேர்மை இல்லாதவர்னு சுட்டிக்காட்டப்பட்ட காலம் தான் சாப்பாடு காலம் இப்ப இவர் நேர்மை உள்ளவர்னு சுட்டிக்காட்டப்படுற காலம் அப்படின்னு என்ன எல்லாமே நேர்மையில் அதிகம் அப்படி ஒத்துட்ருக்கிறார் அவர் கொஞ்சம் மாநிலத்தில் நலம் போல இருக்கிறார் அப்படி என்று சொல்லப்படுகிறது ஓய்யோ காலுலு ரஜுல் சில மனிதர்களுக்கு சொல்லப்படும் மா அ என்ன புத்தி உள்ளவர் அவர் மாஷால அந்த மாதிரி அறிவு உள்ளவர் விளக்கம் உள்ளவர் வமா அப்ரஃபா எவ்வளவு அதாவது தரீஃப் நுட்பமானவர் வமா அஜிலதா எவ்வளவு உறுதியானவர்

ஹுதைஃபா ரதி அல்லா ஒன்று எனக்கு காலங்கள் வந்திருக்கின்றன ஒமா உபாலி ஐயக்கும் ஐயக்கும் பாய் ஆத்து நான் அப்போ வந்து யாரோட வியாபாரம் செஞ்சாலும் கூட நான் பயப்படாமல் வியாபாரம் செய்திருக்கிறேன் கணக்கே எடுத்திருக்க மாட்டேன் தைரியமாக வியாபாரம் செய்வேன் இன்கான முஸ்லீமன் ஏன் தெரியுமா அவர் முஸ்லீமாக இருந்தால் ரத்தஹு அலையல் இஸ்லாம் அவருடைய இஸ்லாமிய தன்மை அமானியத்தை எனக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கும் அவருடைய ஈமான் அந்த அமானியத்தை இடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும் அவர் நஸ்ரானியாக கிறிஸ்தவராக இருந்தால் அவருடைய பொறுப்பாளர் எனக்கு கொண்டு வந்து சேர்த்திருப்பார் இஸ்லாமிய ஆட்சி எல்லாம் பூர்ணமாக நேர்மையா இருக்கிறது ஆனால் இன்றைய தினம் ஃபமா உபாய இல்லா ஃபுலானன் ஃபுலானா வியாபாரம் என்றா நான் இன்னாரோட இன்னாரோட இவரோட மட்டும்தான் செய்வேன் வேறு யாரோடய செய்ய மாட்டேன் என்றார் புதை ஃபாரதி பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு அழகான ஒரு கைட்லைன் என்ன இப்போ நான் வியாபாரம் சொன்னால் ஃபமா ஃபுலானன் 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 இவர்களை யாரோட பண்ண மாட்டேன் இன்றைக்கு எப்படி அமானிதம் திருப்பி வருதுடா இவன் எவ்வளவுக்கு மோசமா பேசுறவன் ஆகிறானோ அவ்வளவுக்கு தான் வருது பேசுற வார்த்தை மற்றவன் கேட்கலாமல் இருக்கணும் அப்படி இருந்தா மட்டும் டக்குன்னு கொண்டு ஒப்படைச்சிடறான் அவனால பொறுக்க இல்லாதன்னு சொல்லி ஒப்படைச்சிடுறான் மத்தபடி நேர்மையெல்லாம் இருந்தா என்ன செய்தாங்க முடிச்சிட்டு போவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதை ரதி அவர்கள் அழகாக விளங்கப்படுத்துகிறார்கள்